என் சிவகங்கை சீமையை வைத்து அஞ்சு ஜட பரசிவனே உனக்கு அழகு சடையும் தோரணையிலே என் சிவகங்கை சீமையாண்ட என் வெட்டுடைய காளியம்மா கொஞ்ச நேரம் இங்க உள்ள பங்குனி மாசம் உனக்கு பங்குனி மாசம் காப்பு கட்டடி. உனக்கு சன வேணுமா பணம் வேணுமா? அப்ப தாய மங்கள முத்து மாறி சொன்னாலா, இந்த காலத்துல பணம் முக்கியம் இல்லை, இந்த ஜனதா வேணும்னு. உனக்கு பங்குனி மாசம் தாயமங்கலம் முத்து மாறி எத்தனை ரோசாக்கார தங்கமுடா. கொஞ்ச நேரம் கொடாலி குடியில இருக்கக்கூடிய இந்த ஜாமியெல்லாம் கூட்டிக்கிட்டு இந்த நல்ல கிராமத்தில அதி நலையில எப்ப அப்ப பாட்டை காலத்துல ஆதி நலையில நம்ம கிழவங்கிழவி ஓடையில இங்க உள்ள ஜாமிக்கெல்லாம் இங்க மலையன் தேங்காய் வளம் வாங்க கூடாது. நம்ம முப்பாட்டி என்ன செஞ்சார் தெரியுமா? மாட்டு வண்டி கட்டி நம்ம கிழவே மயிலக்கால ரெண்டு ஊட்டிய அங்க கணத்த வர ஏத்தி என் கருப்பனுக்கு வளர்த்த காரி மாடு ரெண்டு ஊட்டி மதுரை 5 லட்சம் வீதியா அம்பியாவதி வட்டணம் போய் அங்க தாளம்பு வாசத்துக்கும் நம்ம கிழவே மதுரை தல்லா உள்ள ரோட்டுக்கும் சிரிச்ச முகத்துக்கும் அங்க சிம்மக்கல்ல வேதிக்க அத்தீர வாச அங்க பூப்பார தானே அத்தி நொண்டி சாமிக்கு உள்ள மாடு ரெண்டு ஊட்டி மதுரை ஒத்த கடை வழியில மாட்டு வண்டி வரையில அடக்கி பாண்டி முனி வண்டிய மறிக்கிறேன்.
பாண்டி முனி ஐயா.
அப்ப நம்ம கிழவே சொன்னானா, பூவாடைக்கு இந்த பொண்ணா போய பாண்டி முனி வந்துருச்சு.
ஓடி வா.
நான் மனசில அநிதினமும் வண்டியிட்டு வேண்டி என் கருப்பனை காணாமுடா, சாமிக்கு புலி கொடுக்க மாட்டாதடா. ஒத்த காலே சப்பானி, அட ஒத்த காலே சப்பானி, உனக்கு ஒரு காலு நொண்டியடா, என் நொண்டி பைய சோனையாவ காணாமுடா. கொஞ்ச நேரம் இந்த நல்ல கிராமத்துல எந்திரி கள்ளிச்சேரி நல்ல கம்மாயா, நான் பிறந்த கள்ளிச்சேரி நல்ல கம்மாயா. அங்க அந்த அலறுதடா, உடம்புல சத்தம் கேக்குதுடா, என் கள்ளிச்சேரி காளி முடியாடா.
காளி முடியா.
எந்த குதிரைடா உன் சொந்த குதிரை? அந்த கீநாட்டு எல்லைய விட்டு கொஞ்ச நேரம் மேநாட்டுக்கு உன் தங்கச்சி இங்க உள்ள மாரியம்மனை கூட்டிக்கிட்டு உங்க அண்ணன் 18ஆம் படியான கூட்டிக்கிட்டு என் கள்ளிச்சேரி காளி முனி ஐயா கொஞ்ச நேரம் நீ எந்திரி. தங்க நல்ல குட்டியருவா சாமி குடியருவா, சாஞ்சாரோ மிச்சருவா சாமி மிச்சருவா. கள்ளி நல்ல குட்டியருவா சாமி குடியருவா, விளையாடும் மிச்சருவா சாமி மிச்சருவா. என் மதுரை பாண்டிமுனியே, உனக்கு சுருட்டு வாட அடிக்குதுடா. நீ தல்லா உலகத்தை விட்டு அந்த கருப்பாயூரணியில நீ மக்களை காக்கிற உண்மையில மாத்தி முடிட்டு கொஞ்ச நேரம் வா. எல்லா சாமி ஆடும் போது நீ அடிக்கிற. மதுரை நல்ல பாண்டிமுனியே அலறுதுடா கருப்பாயூரணியே. இன்னும் இந்த சாமிக்கு வீரப்பத்தலே, இந்த சாமிக்கெல்லாம் வீரப்பத்தலே. மலட்டாத்து தண்ணியில கருப்பே தண்ணியில வருதுடா உன் பெட்டியடா கருப்பே பெட்டியடா. அந்த மலையாள நாட்டுல உன்னைய வச்சு வளர்க்க முடியல. மலட்டாட்டு தண்ணியில உன் பெட்டி இறங்கிற உண்மையானா அந்த 18 நாள் படிக்கட்டாக்கி உனக்கு 18ஆம் படியான பேருக்கு விளையாடுற. குட்டிக்குத்தான் தண்ணி வச்சா கருப்பே தண்ணி வச்சா குமுறுதுடா, உன்னருவா சாமி, உன்னருவா.
குட்டிக்குதா, குட்டிக்குதா,
யாருக்குதான் தண்ணி வச்சா, யாருக்குடா, உன்னருவா சாமி, உன்னருவா. இந்த மேனாடா, இந்த சாமி ஊரு வீரம். ஓடி வாடா,
கருப்பு.